திருமறையின் மையப்பொருளாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு பழையதும் புதியதும், ஓல்ட் அண்ட் நியூ. வாசிக்க வேண்டிய பகுதி இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அத்தியாயம் ஐந்து முதல் பதினெட்டு வசனங்கள். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே. ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதாயிருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமை உள்ளதாயிருக்கும். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாயிருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாயிருக்குமே. இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டது அல்ல. அன்றியும் ஒளிந்து போவதே மகிமை உள்ளதா இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதா இருக்குமே. நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கையை உடையவர்களானதால் மிகவும் தாராளமாய் பேசுகிறோம். மேலும் ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலேயே நீக்கப்படுகிறது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போகும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். இன்றைய மனப்பாட வசனம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். O Lord, open my eyes that I may see wonderful things in your law.
திருமறையில் உள்ள இரு ஏற்பாடுகளும் தேவனது இரு உதடுகளாம். பழையதில் புதியது மறைந்துள்ளது, புதியதில் பழையது மலர்ந்துள்ளது. The new is concealed in the old. The old is revealed in the new. ஒன்றில்லாது அடுத்ததை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இரு ஏற்பாடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நாம் தெளிவாக புரிந்திருத்தல் அவசியம். ஒரு சில வேறுபாடுகள். ஒன்று, பழையதில் நிழல், புதியதிலோ பொருள். அடுத்து, பழையது எழுத்து, புதியதோ ஆன்மீகமானது. மூன்று, பழையதில் திருக்கட்டளைகள் கற்பலகைகளில் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுதோ கடவுள் அவற்றை மிருதுவான நம்முடைய இருதயங்களில் எழுதிவிடுகிறார். நான்கு, பழைய ஏற்பாட்டின் சடங்குக்கடுத்த காரியங்கள் புதிய ஏற்பாட்டில் ஆன்மீக அர்த்தம் பெறுகின்றன. The ceremonial things of the Old Testament get spiritual meaning in the New Testament. சில எடுத்துக்காட்டுகள். இன்றும் பின்பு நித்தியத்திலும் கிறிஸ்து தமது மக்களுக்கு தரும் இளைப்பாறுதலை ஓய்வு நாள் குறிப்பிடுகிறது. மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டுல இயேசு சொன்னார், என்னிடத்தில் வாருங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு தரும் அந்த இளைப்பாறுதல், இன்று நான் அனுபவிக்கக்கூடிய அந்த இளைப்பாறுதலை தான் பழைய ஏற்பாட்டிலே ஓய்வு நாள் நிழலாட்டமாய் போதித்தது. இன்றோடு அல்ல, இனி வரும் எழுப்புதல் ஒன்று உண்டு. அதைத்தான் எபிரேயர் நான்கு எபிரேயர் நான்காம் அத்தியாயம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களில் வாசிக்கிறோம். தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறபடியால் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். அப்படியானால் ஆரம்பத்திலிருந்தே ஆண்டவர் ஓய்வு நாள் ஓய்ந்திருத்தல் என்று சொல்வது தேவனுடைய மக்களுக்கு இனி வருகிற காலத்திலே வரப்போகிற பரிபூர்ணமான நிரந்தரமான அந்த இளைப்பாறுதலுக்கு ஒரு முன்னடையாளமாய் இருக்கிறது. இன்றைக்கு இயேசுவின் மூலம் இளைப்பாறுதல், இனி வரும் நாட்களிலே, அதாவது இனி வரும் காலத்திலே நித்தியத்திலே என்னாலும் அந்த இளைப்பாறுதல், அதற்கு இந்த ஓய்வு நாள் ஒரு நிழலாட்டமாய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு எடுத்துக்காட்டு, விலக்கப்பட்ட ஆகாரத்தை பழைய ஏற்பாட்டிலே சில ஆகார பொருட்கள் சில காரியங்களை எல்லாம் சாப்பிடக்கூடாது, இவைகளை நீங்கள் புசிக்கவே கூடாது என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்திருந்தார். ஆனால் அவற்றையெல்லாம் ஆண்டவர் பேதுருவுக்கு கொடுத்த அந்த தரிசனத்திலே நீ அடித்து புசி, எல்லாவற்றையும் சாப்பிடு என்று சொன்னார். அது எதற்கு தெரியுமா? புறவினத்தாரையும் ஆண்டவரால் பரிசுத்தப்படுத்த முடியும் என்கிற ஆன்மீக சத்தியத்தை விளக்கி காட்டுவதற்காக.
இன்னொரு எடுத்துக்காட்டு, பழைய ஏற்பாட்டிலே ஆலயம் உண்டு. ஆலயம், ஆலய பணிமுட்டுகள் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அது எதை குறிக்கிறது தெரியுமா? தேவ மக்களையும் அவர்களது உடலையுமே அந்த ஆலயம் என்பது குறிக்கும். எனவேதான் புதிய உடன்படிக்கையை மேலான உடன்படிக்கை என்று நாம் சொல்கிறோம். பழைய ஏற்பாட்டினுடைய பிரதான கருப்பொருள் கடவுள் கேட்பது. God demands, do this, don't do this, do this, don't do this, இதை செய், இதை செய்யாதே. God demands. ஆனால் புதிய ஏற்பாட்டின் பிரதான கருப்பொருளோ கடவுள் கொடுப்பது. God gives, God offers. இன்று நாம் சட்டத்திற்கல்ல கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் தேவனை துதிப்போம். மறுபடி அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் தேவன் நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலையிலே நாம் நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று கலாத்தியருக்கு பவுல் எழுதினார். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஏற்கனவே கிருபையிலிருந்து விழுந்து விட்டனராம். அவ்வளவு ஆணித்தரமாக பவுல் அதை விளக்கினார். ஏன் தெரியுமா? பிரமாணமும் கிருபையும் இணைந்திருக்க முடியாது. Law and grace cannot dwell together. இஸ்மவேலும் ஈசாக்கும் சேர்ந்து குடியும் இருக்க முடியாதல்லவா? அதே போல்தான் பழைய துணியை புதியதோடு சேர்த்து தைக்கக்கூடாது. புது ரசத்தை பழந்துருத்திகளில் வைக்க முடியாது. இந்த வேறுபாட்டை நாம் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லுவதால் இன்று நமக்கு பழைய ஏற்பாடே தேவையில்லை என்று பொருள் அல்ல. பழைய ஏற்பாட்டிலே சடங்காச்சார சட்டதிட்டங்கள் தவிர்த்து தீர்க்க தரிசனம், சரித்திரம், ஞானவசனம், that is prophecy, history, wisdom books, அவையெல்லாம் உண்டு. இவைகளெல்லாம் உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கின்றன. பழைய ஏற்பாட்டில் உள்ள யாவற்றையும் கிறிஸ்தவர்கள் கவனமாய் படிக்க வேண்டும். ஆனால் அதற்குரிய விளக்கத்தை புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்தில் தான் கொடுக்க வேண்டும். முழு வேதத்திற்காய் நாம் தேவனை துதிப்போம். இந்த நாளொரு மேனி தினசரி தியான நூலிலே பதிமூணாம் பக்கத்திலிருந்து பதினாறாம் பக்கம் வரை அனுதின வேத வாசிப்பு அட்டவணைகள் உண்டு. காலையிலும் மாலையிலும் வாசித்து நாம் வேத புத்தகத்தை எப்படி முழுவதுமாக வாசித்து முடிக்க முடியும் என்கிற ஒரு நல்ல வேத வாசிப்பு அட்டவணை. இதை நீங்கள் ஒழுங்காக கிரமமாக நீங்கள் வாசித்து பின்பற்றினால் தினமும் பழையதில் கொஞ்சமும் புதியதில் கொஞ்சமும் கிடைக்கும். அது நமக்கு சமவிகிதமான உணவாகும். அதை நீங்கள் துவங்குங்கள். அருமையான சகோதரி சாராள் நவரோஜி பாடிய பாடலிலிருந்து ஒரு கவி. வானம் அகலும் பூமி அழியும், வேத வசனம் நிலைத்திருக்கும்.
பரமன் வேதம் எனது செல்வம், பரவசம் நிதம் அருளும் சத்திய வேதம் பக்தரின் கீதம். என்ன அழகாக அவர்கள் அதை பாடினார்கள். வேத புத்தகம் இதுதான் நமது செல்வம், தினமும் அது நமக்கு பரவசம் அருளும். சி எச் ஸ்பர்ஜன் அவர்கள் அழகாக ஒரு வார்த்தை சொன்னார்கள். The Bible, the whole Bible and nothing but the Bible is the religion of Christ Church. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். இந்த ஜெபத்தோடு எப்பொழுதும் நாம் வேத புத்தகத்தை திறந்தால் ஆவியானவர் தமது வெளிச்சத்தை பக்கங்கள் எங்கும் வீசி இதுவரை நமக்கு புரியாத புதிர்களை எல்லாம் அவர் நம்முடைய சொந்த அனுபவங்களாக்குவார். O Lord, open my eyes that I may see wonderful things in your law. மகா பெரிய தேவனே, நீர் எங்களுக்கு தந்த உம்முடைய திருவசனத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரண்டு ஏற்பாடுகளும் ஆண்டவரே உம்முடைய இரண்டு உதடுகள், ஒன்றில்லாமல் ஒன்று முற்றுப்பெறாது. நீர் எங்களுக்கு நம்பி கொடுத்த எங்கள் மேல் உள்ள மிகுந்த அன்பினாலும் எங்களை நீர் எவ்வளவாக நேசித்ததினாலும் நீர் எங்களுக்கு தந்த இந்த அருமையான வேத புத்தகத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்னும் இந்த வேத புத்தகம் தங்களுடைய தாய்மொழியிலே பெறப்படாத எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் கூட்டத்தினர் இந்த உலகத்தில் உண்டே ஆண்டவரே, நூற்றுக்கணக்கான இனத்தினர் இந்த உலகத்தில் உண்டே ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு இவ்வளவு பிரியமாக அன்பாக கொடுத்த உம்முடைய திருவசனத்தை அந்நிய காரியமாக நாங்கள் எண்ணாதபடி தினமும் இது எங்களுடைய இரவு பகலான தியானமாயிருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறுதல் இல்லை என்று நீர் சொன்னீரே ஆண்டவரே. பழையதையும் புதியதையும் மாறி மாறி வாசித்து அதன் நடுநாயகனான இயேசு கிறிஸ்துவினால் நாங்கள் முழுவதுமாக ஆட்கொள்ளப்பட பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பைபிளுக்காக, திருவசனத்திற்காக மறுபடியும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அது எங்களுடைய செல்வம், அது எங்கள் சம்பத்து, அதுவே எங்களுடைய பரவசம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.